Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற லாப குரு பெயர்ச்சி, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது என்னங்க லாப குரு பெயர்ச்சி? கால புருஷனுக்கு இரண்டாம் வீட்டுல குரு பகவான் வர்றார். அதனாலதான் லாப குரு பெயர்ச்சியை பத்தி நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சி வீடியோ பண்ணுங்க, அப்லோடு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி அனுகூலத்தை கொடுக்க போதுன்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சியுமே அம்மன் அருள் டிவில கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணிதப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப பாருங்க, இந்த வீடியோ எங்கேருந்து பண்றோம், வீடியோ கொடுக்குறோம், பொங்காலம்மன் ஸ்தலத்துல இருந்து கொடுக்குறோம். பொதுவாக குரு ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ பதிவாகும். பாருங்க, இந்த பேரிலே பாருங்க குரு வருவார். பொங்காலம்மன்னா பொண்ணுனா தங்கம். அதனாலதான் இந்த ஸ்தலத்துல இருந்து நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய சேனல் அம்மன் அருள் டிவியை பாக்குறோம்னா அவங்களோட ஒரு தைரிய குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், நான் கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவோம். கெட்டதா இருந்தாலும் அது நல்லதா உங்களுக்கு வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். நல்லா பாருங்க, மேச ராசியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப எது சம்பந்தமாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறார்? நல்லா பாருங்க, அது கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு எது? ரிஷபராசி. ரிஷபனா என்ன? அது தனம் ஸ்தானம் பாங்க. ரெண்டுனா வருமான ஸ்தானத்துக்குள்ள குரு பகவான் போறாரு. அப்போ உங்களுக்கு எது மாதிரி இந்த 12 ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? பொதுவா பாருங்க, உலக ரீதியில என்ன பலனை கொடுப்பாரு? காலபுருஷன் ரெண்டாவது இடம் கலை சம்பந்தப்பட்ட விஷயம்னா வளர ஆரம்பிச்சிரும் பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பெண்களுக்குன்னா பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இசை கலைஞரை பாராட்டக்கூடிய பயிற்சியா தான் இந்த பயிற்சி கண்டிப்பா வரும். பொதுவா பாருங்க, உலகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலமாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இந்த குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி தாய் உள்ள குண உள்ள ராசி இந்த கடகராசி. நல்ல ஒரு அன்பை காட்டக்கூடிய ராசி கடகராசிங்க. அன்பான குணம், குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய ராசி எந்த ராசினா கடகராசியை மட்டும்தான் சொல்லணும். ஏன் தாய் மாதிரி சுமப்பாங்க? இது யார் அதிபதி? சந்திர பகவானா வர்றாருங்க. கற்பனைக்கு அதிபதி சந்திர பகவான். பாருங்க, அம்மா எப்படி ஊட்டுவாங்க, நிலவா பார்த்து சோறு ஊட்டுவாங்களா, அது மாதிரிதான் குடும்பத்தை இவங்க தான் எடுத்து பார்ப்பாங்க. கடக லக்கணம் கடகராசி. கடகராசி மட்டும் எடுக்கக்கூடாது, கடக லக்கணத்தை எடுத்துக்கணும். அவர் கேட்டு பாருங்க, கடக லக்கணக்கார நீங்க குடும்பத்தை எடுத்து பார்ப்பீங்களா கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. நீங்க தான் தந்தை மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஆமாம் பாரு. தாய் மாதிரி நீங்க தான் பாத்தீங்கன்னா ஆமாம் பாரு. நீங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. இவர் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாரு. இவருடைய மைண்ட் சிந்தனை ஒரு லட்சியம் தான். அவர் ஒரு டார்கெட் வச்சிருப்பாரு, இதை நம்ம அடையணும் அப்படிங்கிற சிந்தனை கடகராசி கடக லக்கணம் ரெண்டு பேர்ட்டே இருக்கும். இவ்வளவு டார்கெட் பண்ணிட்டாருன்னா அந்த டார்கெட்டை அடையணும், இதான் ஒரு மைண்ட்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு கேரக்டரா மாறுவார். ஒரு பிசினஸா இருக்கட்டுமே, அந்த பிசினஸுக்குள்ள அவருக்கு என்ன கேரக்டர் கொடுத்துருக்கீங்களோ அந்த கேரக்டரா மாறக்கூடிய சக்தி அவர்கிட்ட உண்டு. நடிப்பு கலைனா சூப்பரா அப்படியே அசால்ட்டா வரும். நடிக்கக்கூடிய தன்மை, ஆளுக்கு ஏத்தால தன்னக்கூடிய மாறக்கூடிய தன்மை, கற்பனை தன்மை, கலைத்தன்மை, இசைத்தன்மை எல்லாமே பயங்கரமா இருக்கும் கடகம். அதான் கடகம். தன்னுடைய குஞ்சுகளை எப்படி நண்டு அப்படியே உள்ள வச்சுக்கும், அது மாதிரிதான் குஞ்சுகளை வெளியில விடாது, அதுக்குள்ளே வச்சுக்கும் சொல்லுவோம். அது மாதிரிதான் குடும்பத்தை அப்படியே அரவணைப்பா காப்பாற்றக்கூடிய நபர் இவங்கள்ட்ட இருக்கும். தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்குவாங்க. தன்னுடைய ஃபேமிலி மேல மட்டும்தான், தன்னுடைய ஃபேமிலி மேல நிறைய அக்கறை எடுத்துக்குவாங்க. அடுத்துதான் மத்தவங்க ஃபேமிலி. தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு வெளியூர் போறது எல்லாமே ரொம்ப பயங்கரமா இருப்பாங்க. வெளி பழக்க வழக்கம் பயங்கரமா இருக்கும். இவர் மாதிரி பழக்க முடியாது. ஆனா இவரை நம்பி ஒரு விஷயத்துல நம்ம இறங்கிட்டோம்னா அந்த நம்பிக்கையை காப்பாத்துவார். அதான் கடகம். தன்னுடைய டக்குன்னு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு உதவி பண்ற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உதவியும் கேட்டா டக்குன்னு பண்ணுவார். ஆனா இவரை மதிச்சாதான் இவர் மத்தவங்களை மதிப்பார். இந்த குணம் மட்டும் இருக்கும். இவரை மதிக்கலாம் அதை கேர் பண்ணிக்க மாட்டார். ஒருத்தர் பிடிக்கலையா சுத்தர அவரை விட்டு வெளியில வந்துருவார். சுத்தர அவரை விட்டு வெளியிலே வந்துருவார். பழக்க வழக்கம் நிறைய பேருக்கு மாறி மாறி இவருக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒருத்தர் மட்டும் பழக்க வழக்கமா இருக்க மாட்டார். பல பேர்கிட்ட மாறி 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 இன்னைக்கு ஒருத்தர் பல வாரம், நாளைக்கு ஒருத்தர் போற, இது மாதிரி நிறைய பழக்க வழக்கத்துல ஒரு விரிசெல்லாம் சந்திச்சுட்டு தான் வருவார். இதெல்லாம் நிறைய தடைகளை தாண்டி வரக்கூடிய ராசி தான் இந்த கடக ராசி. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து கடகராசி என்பவர்கள் பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இது மாதிரி யோகத்தை கொடுக்க போறது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் அது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகம் எடுங்க, பொது பலனை விட்டுருங்க. பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, நம்முடைய உடம்புல என்ன 9 நவகிரக கோள்கள் இயங்குது, அதுல எந்த கோள்கள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. நல்லா பாத்துக்கணும். அந்த கர்ம வினை எப்போ வரும், அந்த தசாபுத்தி வருதான் பார்க்கணும். திடீர்னு பாருங்க, ஒருத்தர் நல்லா போய்கிட்டு இருப்பார், திடீர்னு அவருக்கு தொழில ஒரு மாற்றம், வேலையில பிரச்சனை, இது மாதிரி வரும். அப்ப என்ன பண்ணுவாரு? அப்ப ஜாதகம் எடுத்து பார்ப்பாரு, உங்களுக்கு இத்தனை வயசு மட்டும் கிரகங்கள் சரியில்லை, கொஞ்சம் பார்த்து பயணிங்கன்னு சொல்லுவாங்க ஜோதிடர் பார்க்கும்பொழுது. திடீர்னு அவரு சம்பந்தம் இல்லாம திருமணம் பார்த்துக்கு அப்புறம் நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப சொல்லுவாங்க, என்னப்பா இவர் திருமணம் பண்ண அந்த பையன் நல்லா இருக்காப்ல, ரொம்ப கஷ்டப்பட்டாப்ல, இப்ப நல்லா இருக்காப்ல அப்படின்னா அவங்க ஜாதகத்துல தசாபதி வேற மாறி இருக்கும். இதை பொறுத்துதான் இங்க பலன்கள் மாறுபடும். அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லி ஒரு பொது பலன்லாம் பாருங்க பாருங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்க. இதை மீறி வேலை செய்யாது. இதை பொறுத்துதான் இங்க பலன்கள் மாறுபடும். அதனால உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிட்டு பார்த்துட்டு பலன் எடுத்தாதான் உங்களுக்கு துல்லியமா வரும். இப்ப குரு பகவானை பத்தி பேசுறோம்னா, குருனா யாரு? யார் உங்க ராசினா ஒரு உச்சமாகிறார். உங்களுக்கு ரொம்ப அவர் நட்பு கிரகங்க. உங்க ராசியில உச்சம் குரு, கடகராசில தான் உச்சமாவாரு. அதனாலதான் அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், பிசினஸ், வேலை, உத்தியோகம், இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாருங்க. குடும்பத்தை எடுத்து ஏன் அவர் பார்ப்பாரு? இங்க குரு உச்சம். அப்ப தந்தை தாயா இருந்து இவர் தான் குடும்பத்தை பார்ப்பாரு. ஏன் அந்த வார்த்தையை நம்ம சொல்றோம்? இந்த ராசினாலதான் சொல்றோம். அப்பா மாதிரி குடும்பத்தை எடுத்து பார்ப்பாரு, தாய் மாதிரி இந்த குடும்பத்தை பார்ப்பாரு. அப்ப குரு உச்சமா இருக்காரு. குரு எதுக்கெல்லாம் காரகருங்க? அப்படி எடுத்துக்கலாமே. தனக்காரகர். அவர் பேர் எடுத்தவங்க சொல்லுவாங்க தனக்காரர். பொன்னன். அவர் பேர் என்ன? பொன் பொருள், தங்கத்துக்கு அதிபதி, பணத்துக்கு அதிபதி, பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி. அடுத்து இவர் யார சொல்லுவாங்க? ஜாதகருடைய குழந்தை, உங்களுடைய குழந்தைக்கு அதிபதி. குழந்தை பாக்கி வேணுமா? ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கணும். நிறைய பேர் குழந்தை வரணுங்கிறாங்கல்ல, அப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா இங்க குழந்தை பாக்கியம் இருக்கும். அடுத்து குரு எதெல்லாம் காரகர்? ஒருத்தருக்கு வழிகாட்டியா இருப்பாரு, ஆசிரியர், எல்லாமே குரு பகவான் தான். ஒருத்தருக்கு வழிகாட்டக்கூடிய நபர்கள், ஆன்மீகவாதிகள் எல்லாமே குரு பகவான் தான். ஆன்மீகத்தை காட்டக்கூடிய கிரகம் யாருன்னா குரு பகவான் தான். தெய்வ திருப்பணிகள் செய்யக்கூடிய நபர்கள் அவங்க ஜாதகத்துல பாருங்க, உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, குரு நல்லா இருந்தா தெய்வ திருப்பணிகள் நிறைய ஈடுபாடு பண்ணுவாங்க. அடுத்து பாருங்க, ஞானிகள், முனிவர்கள், சித்தர்கள், இதெல்லாமே குரு பகவான் அவங்க ஜாதகத்துல பலமா இருப்பாரு. எந்த லக்னமா இருக்கட்டும், குரு ஸ்ட்ராங்கா இருந்தா இதெல்லாம் இருக்கும். கௌரவமா வாழக்கூடிய நபர்கள், கௌரவம் அந்தஸ்தாக வாழக்கூடிய நபர்கள், ஆசிரியர், அடுத்து யாரு? வழக்கறிஞர். தீர்ப்பு சொல்றா பாருங்க, கோர்ட்ல பாருங்க, வாதாடுறது புதனும் சனி பகவானும். தீர்ப்பு சொல்றது யாரு? குரு பகவான். கடைசியில அந்த தீர்ப்பு ஒப்படு இதான் சொல்லுவார். நாங்க எல்லா நாலு பக்கம் விசாரிச்சுட்டு தீர்ப்பு இவர் சொல்லுவார். அப்ப அதிபதி யாரு? அதுக்கு எல்லாம் அதிபதி யாரு? குரு தான். ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஒரு சமுதாய தலைவர், ஒழுக்கமான குணம். ஒருத்தரை பார்த்தோன்னா பாருங்க, இவர் நல்ல மனுஷையா, நல்ல ஒரு தன்மையான குணம் இருக்கு, நல்ல ஒரு யார்கிட்டயும் ஒரு அவச்சொல்லு கெட்ட பேரை வாங்க மாட்டார், நல்ல ஒரு இறக்க குணம் எல்லாமே இருக்குன்னு யாரும் சொல்லுவாங்க? அவரை பார்த்தவன சொல்லுவாங்க. அவரு பார்த்தவன கையெடுத்து கும்பிடுறாப்புல இருக்கும் பாருங்க. அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருப்பார். அரசு கருவூலம் கருவறைனா இருக்கு பாருங்க, கோவில்ல உள்ள கருவறை எல்லாம் குருவுடைய ஒளி அதிகமாக இருக்கும். கோவில் போன மட்டும் ஏன் நம்முடைய மனசு எல்லாமே சுத்தமாகுது? அந்த இடத்துல குருவுடைய இது இருக்கும். அதனாலதான் குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. குரு பகவான் எங்கெல்லாம் பாக்குற, எப்படிப்பட்ட தோஷமா இருக்கட்டுமே, குரு பகவான் மட்டும் இருந்து பார்த்துட்டாலும் தோஷத்தை பரிபூர்ணமா சரி பண்ணுவார். குரு நல்லா நல்ல இடத்துல இருந்து பார்க்கணும். உங்க ஜாதத்துல நல்ல இடத்துல இருந்து பார்த்துட்டா அந்த தோஷங்கள் நீங்கிருங்க. நகை கடை வச்சிருக்கோம் எல்லாரும் பாருங்க, குரு பகவான் ஜாதத்துல பயங்கரமா இருக்கும். வட்டி தொழில், ஃபைனான்ஸ் பண்றவங்க எல்லாமே குரு தான். இவர் இருந்தாதான் பண்ண முடியும். கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், வட்டி தொழில், நகை அடகு கடை எல்லாமே பாருங்க, இந்த குரு பகவான் இருந்தாதான் வைக்கவே முடியும். ஆல்ரெடி கடகராசி இந்த தொடர்புலாம் இருக்கும், ஏன்னா இங்க உச்சமாகிறார்ல. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, அரசு புரோகிதம் பண்ணவங்க, அரசு சம்பந்தமா பார்க்கக்கூடிய நபர்கள், பல மந்திரத்தை சொல்லக்கூடிய நபர்கள், ஜோதிடம் எல்லாமே பாருங்க குரு பகவானுடைய தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். இது இருந்தாதான் அனுகூலம் பண்ண பேச முடியும். அவர் உடம்புக்கு எதெல்லாம் காரம் இருப்பாருங்க, தசை பகுதி எல்லாமே குருதான். நம்முடைய தசை பகுதி, வயிற்று பகுதி குரு பகவானும் வருவார். அடுத்து எதுக்கெல்லாம் வருவாரு? நம்முடைய உடம்புல கொழுப்புகளை காட்டக்கூடிய கிரகம் குரு பகவான சொல்றாங்க. அடுத்து கல்லீரல், நம்முடைய கல்லீரல் உடம்புல இதெல்லாம் வீக்கமா இருக்கோ அந்த வீக்கமா இருக்கோ அந்த இடம்லாம் குரு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் குரு பகவான் வந்து காரகரா வர்றாரு. அப்ப இந்த ஜாதத்துல நம்ம ஜாதத்துல குரு பாருங்க, இவர் இடத்துல நல்லா இருந்தா அந்த மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இப்ப கடகராசிக்கு என்ன பலனை கொடுக்க போறாங்க, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். குருவை பத்தி பேசினா பேசிக்கிட்டே போலாம், நிறைய விஷயம் இருக்கு குரு பகவானுக்கு. இப்ப குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு 11ஆம் இடத்துல வந்து நிக்கிறார். 10ல குரு நிறைய பேருக்கு நிறைய வேலையை காலி பண்ணிட்டார். 10ல குரு பல பேரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்த, கௌரவத்தை காலி பண்ணார். எடுத்து பாருங்க கடகராசி என்று கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு, வேலை ஊத்தியதுல படாத பாடு இல்ல மனுஷன், என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்திச்சிருக்கீங்க. ஒரு வருஷமாக வேலை உத்தியோகத்துல எதிரி, பகை, நோய், கடன் எல்லாமே குடும்பத்துல இருந்துச்சாங்க கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு. தாயுடைய உடல்லையோ இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாத நிலைமையிலையோ நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இடத்துலயோ பூமியிலையோ ஏதாச்சும் சொத்துலயோ பிரச்சனை இருக்கும், கேட்டு பாருங்க.
சகோதர சகோதரி நிறைய ஒரு பிரச்சனை கொடுத்திருப்பாரு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் ஒரு தடை பண்ணியிருப்பாரு. இது எல்லாமே நிறைய பேருக்கு கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அடுத்து என்ன பண்ணிருப்பாரு? பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், குழந்தை பாக்கியத்தை தடை பண்றது, இது எல்லாமே நிறைய பேருக்கு நிறைய தடையை கொடுத்திருப்பாரு. அடுத்து மனைவி ஸ்தானத்துல கை வச்சிருப்பாரு. மனைவியோட உடல்ல பிரச்சனை. ஏன்னா கர்மஸ்தானத்தை எங்க இருந்து பார்த்தாரோ இங்க எல்லாமே பாதிப்புங்க. வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை எல்லாமே பாருங்க. ஒரு மந்தமா இருக்கு. ஏன் திடீர்னு எதிர்பாராத கண்டத்தை கூட வந்து காட்டியிருப்பாரு நிறைய பேருக்கு. உடல் உபாதை. ஏன்னா அஷ்டம சனி நடந்திருக்கா? அஷ்டம சனி இந்த குருவும் சனி ஜாதகத்துல சரியா மட்டும் இல்லைன்னா கடுமையான தாக்கத்தை சந்திச்சிருப்பாங்க. இனிமே இருக்காது. கடுமையான பாதிப்பு உங்களுக்கு கிடையாது. எது வந்தாலும் சரி இனிமே எதிர்த்து நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம். ஜாக்பட் லாப குரு இங்கதான் பார்க்கணும். இவர் யாரு உங்களுக்கு? லாப குரு, லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு. ஒரு வருஷம் அப்படியே கண்ணை மூடிட்டு இருங்க, எல்லாமே உங்களுக்கு நீங்க எதுவும் தேடியே போகணும், எல்லாமே உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். எல்லாமே தேடி வரும். என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே தேடி வரும். பொறுமையா இருங்க. உங்களுக்கு ஏப்பா அதான் நான் சொன்னதான், மே மாசம் 1ஆம் தேதி உங்க வாழ்க்கையில வெளிச்சங்கள், சுப வெளிச்சங்கள் வரப்போகுது, சுபிட்சம் கிடைக்க போகுது. கடகத்துக்கு குரு பார்த்து உங்களுக்கு கோடி நன்மையை கொடுக்க போறார். அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை பாருங்க. குரு பகவான் ரிஷபராசி பேசியாகிறார், கார்த்திகை நட்சத்திரம். ஏன் உங்களுக்கு நல்லதை கொடுக்குறாரு? அது காரணத்தை நான் சொல்லிடுறேன். எடுத்தோன்னா பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல போவார். கார்த்திகை நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்ப இடம் வாங்கியிருப்பாங்க, கேட்டு பாருங்க. இடமோ பூமியில காசை போடலாம். இந்த டயத்துல குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சொந்தமா தொழில் பண்ணலாம். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தகுதி உங்களுக்கு வந்துடும். இடமோ பூமியோ சொந்தமா தொழில் நல்லா அனுகூலமா இருக்கும். அடுத்து என்ன நட்சத்திரம் போவாரு? ரோஹிணி நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திரத்துல போறாரு. அப்ப வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் உண்டு. உத்தியோகம் இடமாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. 11ல குரு அளவில்லாத பணத்தை கொடுத்துருவாரு. அப்ப தொழில்ல வேலையிலேயே ரெண்டுமே சொல்றீங்க. உயர் பதவி, ஒரு கம்பெனியில வேலை பார்க்கணும்னா நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே டாப்பு தான். கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்கும் நான் சொல்றேன், பொதுவா சொல்றேன், படிப்பு கல்வியில மிகப்பெரிய யோகத்தை பார்க்க போறீங்க, பாத்துக்குங்க. வெளிநாட்டுல படிக்கிறவங்களும் சரி, இங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் சரி, உங்க ஆசிரியர் நல்ல பேர் இருக்கும், உங்க நண்பர்கள்ட்டையும் நல்ல பேர் இருக்கும், கல்வியில நல்லா சாதிப்பீங்க. நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய அனைவருக்குமே அரசாங்க வேலை உண்டு. உங்களுக்கு மே மாசம் 1ஆம் தேதி பிறந்தவன அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய அனைவருக்கும் சொல்றேன், 100க்கு 100% அரசாங்க வேலை கிடைச்சிடும். இல்ல அரசு மூலம் உதவி கிடைக்கும். 2 பாயிண்ட் தான். அரசாங்க வேலை மட்டும் நம்ம பண்ணக்கூடாது. அரசு மூலம் உதவி கிடைக்கலாம், இல்ல ஒரு தலைமை அதிகாரி மூலமா உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம். வேலையில உத்தியோகத்தை இடத்தை மாத்துறவங்க தைரியம் மாத்திருங்க. நல்ல ஒரு ப்ரமோஷனை நீங்க பார்த்த வேலையோட டாப்பான வேலையை கொண்டு உட்கார வைப்பாரு குரு. இது ஆல்ரெடி நடந்திருக்கும், இனிமே நடக்க போகுது. அஷ்டம சனி வந்தாலும் பாதிப்பு இல்லை, குரு உங்களுக்கு பலமாயிட்டாரு.
ஏன்னா சனி பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, குருவோட சரத்தை தான் போவாரு. அப்ப குரு 11ல இருந்தா எல்லாமே 11ஆ வந்து அமையும். எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே, தகவல் தொடர்பு சம்பந்த வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து நான் கமிஷன் துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், தங்க நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே டாப்பா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், இது எல்லாமே பாருங்க, அரசு அதிகாரி எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரான நேரம் பார்த்துக்கணும். கடகராசிக்கு பயங்கரமா இருக்கும். அஷ்டம சனி வந்தாலும் இது கோடியில கொட்டி கொடுத்துரும் பாத்துங்க. திசா புத்தி ஜாதகம் நல்லா இருக்கணும், நல்லா பாத்துங்க. பிறப்பு ஜாதகம் நான் தான் சொல்றேன்ல, இதை யாருமே இந்த பலன் எடுத்துக்காதீங்க, பொது பலன் எடுங்க. திசாபதி கரெக்டா மூவ் பண்ணி வந்துச்சுன்னா இப்ப சூப்பரா அடிக்கலாம், சொல்லி வச்சு அடிக்கலாம். வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்குற யோகம் உங்களுக்கு வந்துடும். எப்ப அவர் மிருகசீரத்துல உள்ள இறங்குறாரோ வீடோ இடமோ போய் வாங்கிருவீங்க நீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண பேச்சு எடுத்தோடனே திருமணம் தான் எனக்கு. திருமணம் கணவன் மனைவி சந்தோஷமா சுகபோகமா இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் உடனே கிடைச்சிடும். ரெண்டாவது திருமணம் சூப்பரா முடியும். ஏன்னா ரெண்டாவது திருமணத்துல போய் குரு உட்காந்துருக்காரு. ரெண்டாவதுல முதல்ல எல்லாத்துக்கும் பாருங்க, திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நோக்கி போக போறீங்க. லைஃப்ல செட்டில் ஆவீங்க, நல்ல ஒரு செட்டில் கொடுத்துருவாரு. அடுத்து ஆயில் சம்பந்த ஒரு உடல் பிரச்சனை இருக்காது. நிறைய பேர் பாருங்க, உங்களுக்கு லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% லாட்ரி யோகம் கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, அந்த கண்டிப்பா அந்த யோகங்கள் இருக்குது. கடகராசிக்கு ஜாக்பட் லாபம். அரசியல்வாதி பட்டையை கிளப்புவாங்க. எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். அது தொழிலுக்கோ உத்தியோகம் எது கேட்டாலும் சரி, லாபத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். எலக்ட்ரானிக் ஃபீல்டு நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் சூப்பரா இருக்கும். இது எல்லாமே பட்டையை கிளப்ப போறீங்க. பெண்கள் சாதிப்பாங்க. இந்த குரு பெயர்ச்சி வாழ்க்கையை மாத்தி அமைக்க கூடும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் புனர்பூஷ நட்சத்திரம். பொறுமையான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போனோம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்க எது எடுத்தாலும் பாருங்க, எல்லாமே ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர். இவர் தாங்க குடும்பத்தை எடுத்து பார்ப்பாரு. புனர்பூச நேரத்துல பிறந்துட்டாவே, நாலாம் பாதத்துல பிறந்துட்டாவே குடும்பத்தை எடுத்து இவர் தான் பார்ப்பாரு. வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. நிறைய பேர் நீங்க பார்த்த வேலையில இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கும் போது பாத்துக்கோங்க, கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு நகை, பணம், பொன் பொருள் சேர்க்க குடும்பத்துல சேமிப்பு நிறைய வரும் பாத்துக்கோங்க. இனிமே கடன் பிரச்சனையே வராது, உடம்பு பிரச்சனையே வராது. உடலை நல்ல ஒரு ஆரோக்கியமா இருப்பீங்க, ஒரு அனுகூலமா இருப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கிடைச்சிடும், அரசு மூலம் அனுகூலத்தை கொடுத்துருவார். தொழில சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தகுதி, கெப்பாசிட்டி உங்களுக்கு வரும். மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருவார். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுக்குறார் கடக ராசிக்கு மட்டும். அதுவும் புனர்பூசல பிறந்தவங்களுக்கு சூப்பரான டைமிங். மனசுக்குள்ள ஏதாச்சும் ஒரு ஆம்பிஷன், ஒரு ஆசை வச்சிருப்பீங்க. அந்த ஆசை என்ன ஆசையை அதை வெளிப்படுத்துங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியை கொடுத்துருவார் மே மாசத்துக்கு அப்புறம். அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில என்னடா லைஃப், நம்ம ஏன்டா நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர். இனிமே உங்க வாழ்க்கை மாறுது. வாழ்க்கை உங்க தலையெழுத்தே மாத்தி கொடுக்குறாரு குரு பகவானே. ஏன் கொடுக்குறாரு?
சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரமே குருவுடைய சாரத்துலதான், புரட்டாதி நட்சத்திரம். குரு ஆல்ரெடி 11 இருக்கார. திடீர் ஜாக்பட் யோகம், திடீர் லாபத்தை கொடுத்துருவாரு. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல எப்படியுமே பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும். ஒன்றும் வேலை பிரச்சனை, கணவன் பிரச்சனை, ரெண்டு பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் சரியாயிரும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் இந்த ஒரு வருஷ காலம் சூப்பரா அனுகூலத்தை கொடுத்துருவாரு. எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி உண்டு. இனிமே விபரீத ராஜயோகம் உங்களுக்கு பாத்துக்குங்க இந்த காலகட்டத்துல. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றியா அமைச்சு கொடுக்க போறாரு. அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து ஆயில்ய நட்சத்திரம், புத்திசாலி குணம், விட்டு கொடுத்து பிறக்கணும், அனுசரிச்சு பிறக்கணும், ஆளுக்கேத்த தன்னை மாத்திக்கிற குணம். இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாம் எந்த ஒரு துன்பம் வந்தாலும் நல்லா இருக்கும். Commission business, share marketing business எல்லாம் பட்டை கிளப்புவாங்க. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோக இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகத்துல ஒரு உயர் பதவி, ஒரு தலைமை அதிகாரி ஆகக்கூடிய கெப்பாசிட்டி, அறிவு மூலமாக சம்பாதிக்கிறது, அறிவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். அது எல்லாமே பாருங்க, கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். வட்டி தொழில் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு சூப்பரா இருக்கும். இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா கொடுக்குறாரு. ஆயில் நட்சத்திர பிறந்தவங்களுக்கு எல்லாமே அனுகூலமா அமையுது. இனிமே எதிர்காலம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.